ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, அன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு சென்டிமெண்ட் உருவாச்சு இல்லையா ஜெயலலிதாவுக்கு?
இல்லை, அதெல்லாம் உருவாகும். ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் வந்து விஜய் வந்து மக்களோட கனெக்டாவே இல்லை. அதாவது ஒரு ஏறத்தாழ இரண்டு கோடி வாக்காளர்களை வைத்திருக்கக்கூடிய திமுக, ஏறத்தாழ ஒன்றரை கோடி வாக்காளர்களை வைத்திருக்கக்கூடிய அதிமுக, இது மாதிரி பெரிய அரசியல் கட்சிகள் எல்லாமே பிரமாதமான பெரிய பெரிய கூட்டங்களை நடத்துகிறார்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறார்கள், மாநாடுகளை நடத்துகிறார்கள், பேரணிகள் நடத்துகிறாங்க. எந்த பின்விளைவுகளும் இல்லாமல் நடத்துறாங்கல்ல. இதே கரூரிலே இரண்டு நாளைக்கு முன்புதான் எடப்பாடி பழனிசாமி இவருக்கு வழங்கப்பட்ட அதே இடத்திலே நின்றுதான் பேசினாரே. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன அரசியல் அனாதையா? அவர் கூட்டமே வரலையாப்ப? என்ன அவங்க கட்டமைக்க விரும்புறாங்க? அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இன்றைக்கு வேண்டுமானால் அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம். அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவருக்கு தான் கட்சிக்காரர்கள் கூடி இருக்கிறாங்க. ஆனா இவன் சினிமா நடிகராக இருக்கிறதுனால கூடுதலாக இந்த தொலைக்காட்சி நேரலைகளின் வழியாக ஒரு பில்டப், ஒரு பிம்ப அரசியல் கட்டமைக்கப்படுகிறதே தவிர அதை தாண்டி ஏதோ வந்து அவர் பெரிய அரசியல் ஞானி, இந்த நாட்டை தன்னை நம்பி வந்தவனையே கட்சிக்காரனையே காப்பாற்ற முடியல, ரசிகனை காப்பாற்ற முடியல, நீ எப்படி இந்த நாட்டை காப்பாற்றுவேங்கிற கேள்வி இருக்கிறது. அதனால விஜய் ஒரு நாளும் அரசியல்ல வந்து அவர் வந்து பொருத்தமற்றவர், அவர் அன்பிட், ஒரு கோழை, ஒரு பிரச்சனை நடக்கிற போது தப்பி ஓடுகிற புறமுதுகு காட்டுகிற ஒரு கோழை தான் விஜயை தவிர.